Friends, this is Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கல்கண்டார் கோட்டையில் நிற்கிறோம். கல்கண்டார் கோட்டையில் ஒரு 1200 சதுரடி இடத்துல ஒரு 9 சதுரத்துல ஒரு அழகான வீடு போட்டிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு போட்டிருக்காங்க. அந்த வீடு பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். ஃபுல்லாக பரிசு போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்கு. இப்போ அந்த வீட்டுடைய ஹாலில் தான் நிற்கிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க வீடு, பிராண்ட் நியூ வீடு. ஆல்மோஸ்ட் முடிய போகுது, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ டச் அப் ஒர்க் மட்டும் போயிட்டு இருக்கு. ஃபுல்லாக வீட்டு ஃபால் சீலிங் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சிருக்காங்க. இது பக்கத்துல இருக்க ஸ்கூல்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு 100-200 மீட்டர் தூரத்துலயே ஸ்கூல்ஸ் இருக்கு. அப்புறம் மார்க்கெட்டு, மருத்துவமனை, அப்புறம் கோவில், சர்ச் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கு. ஸோ உடனே வந்து குடியிருக்கிறதுக்கு ஏற்ற இடம். அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனையும் பெட்ரூம் போய் பார்க்கலாம். நீங்க விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அது புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்ம எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இது. படி வந்து உள்ள வெளியே வச்சிருக்காங்க. நம்ம மாடியில அடிஷ்னலாக கட்டி நம்ம வாடகைக்கு விடலாம். சுற்றியுமே காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக எல்லாம் கிரைனைட்ஸ் எல்லாமே முடிஞ்சு டச்சப் ஒர்க் தான் இருக்கு. வீட்டுக்குள்ள போறோம். ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. உள்ள மலை ஏரியா பியூர் தேக்கு. இது ஒரு பெரிய ஹால். இது டிவி யூனிட். வென்டிலேஷனுக்கு பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. இது காமன் பாத்ரூம் ஒன்று வெளியே இருக்கு. இது ஹேண்ட் வாஷுக்கு வாஷ் பேசின் வச்சிருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். உள்ள போறோம். இந்த அட்டாச் பார்த்து எல்லாரும் கபோர்டு ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. இது கிச்சன் ஏரியா. இது பெங்களூர் ஸ்டைலில் போட்டிருக்காங்க. வேற ஃபுல்லாக கிரைனைட்ஸு. கிச்சன்லையும் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன் ஜன்னல் இருக்கு. இது காமன் பாத்ரூம். இந்தியன் கிளாஸை போட்டிருக்காங்க.
இது கிச்சன் ஏரியால உள்ள பின்னாடி போறதுக்கான வழி இது. இது செக்யூரிட்டி கேட் இருக்கு. ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சிருக்காங்க. வேலை இன்னும் முடியல, கம்ப்ளீட் பண்ணி தந்துருவாங்க. 2-3 டேஸ்ல எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதோட பட்ஜெட் வந்து 55 லட்சம் சொல்றாங்க. ஸோ 55 லட்சம் ரேட்டு பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். விருப்பம் அதை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த பட்ஜெட்ல இப்படி செட்டப்போட நமக்கு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. விருப்பம் அதை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.